இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஆரோக்கியமான ஜெபம், பகுதி 1. வசனம் மத்தேயு 6:9. நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. பாருங்க, இந்த வசனம் தம்மை பின்பற்றும் விரும்பும் சீஷர்களுக்கு மலை பிரசங்கம் இல்லையா, அந்த தொடர்ச்சியாக பேசுகிற ஒரு காரியம், போதனை பாருங்கள், பேசுகிற போதனையாக இருக்குது. இந்த அதிகாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அவிசுவாசமாக ஆவிக்குரிய வாழ்க்கையை கண்டித்து பேசுகிற ஒரு அதிகாரமாக இருக்குது. இது ஜெபம் நம்ம எப்படி பண்ணணும்? ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணுறப்போ எல்லா அற்புதம் நடக்குது, பிசாசு ஓடுது, வியாதியிலேருந்து ஒரு விடுதலை கிடைக்குது, பாவத்துலேருந்து விடுதலை. இதெல்லாம் கண்ட சீஷர்கள் அவர்கிட்ட கேட்டிருக்கலாம், நீங்கள் பண்ணால் நடக்குதே, அப்போது அவர் எப்படி இதை சுகத்தை கொடுக்குறாரு, என்ன ஜெபம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம் இல்லையா? அதற்கு இவர் சொல்லி கொடுக்குறாரு எப்படி நம்ம ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்போது இவர் நம்ம தேவனை உலகத்தின் படைப்பாளியாக மட்டும் இல்லை, நம்முடைய நெருக்கமான ஒரு தகப்பனாக அறிந்து கொள்வது தான் இந்த ஜெபத்தின் ஆரம்பமே. பாருங்க, தேவன் அதிகாரம் உள்ளவர் மட்டும் அல்ல, அன்பான மற்றும் பராமரிக்கும் ஒரு தகப்பனாக இருக்காரு. நம்ம அனைவருக்கும் எங்கள் என்ற வார்த்தையின் வழியாக தேவனில் நம்ம எல்லாம் ஒரே குடும்பமாக இருக்கிறோம் பாருங்க. அவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்பதால் அவர் எல்லாம் வல்லவர், உயர்ந்தவர், எல்லாவற்றுக்கும் மேலானவர் என்று இந்த வசனம் உணர்த்துகிறது. அப்போ நாம் தேவனை ஒரு தண்டிப்பவராக, நம் தண்டனை கொடுப்பவராக அல்ல, அன்பும் பரிசுத்தமும் நிறைந்த ஒரு தகப்பனாக அறிந்து கொள்வதே ஜெபத்தின் உண்மையான ஒரு துவக்கமாக இருக்குது. அப்போ இவருடைய நாமம் பரிசுத்தம் என நம்ம அறிந்தால், தேவனுடைய நாமம் பரிசுத்தம் என நாம் அறிந்தால் அந்த பரிசுத்தத்தின் வெளிப்பாடு தான் நம்ம வாழ்வில் காணப்பட வேண்டும். அதாவது தேவனுடைய நாமம் நம் வாழ்வின் மூலம் அது தூய்மையாகவும் பரிசுத்தமாகவும் மகிமைப்படவும் வேண்டும் என ஆழமான விருப்பத்தை இந்த வசனம் வெளிப்படுத்துகிறதா இருக்குது. வசனத்துல உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக அப்படின்னா என்ன? அவர் நாமம் எப்பவுமே பரிசுத்தம் தான் இல்லையா? அவர் எப்பவுமே பரிசுத்தமுள்ள தேவன் தான். அப்போ எதுக்கு அவருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாகன்னு சொல்லியிருக்குதுன்னா, அதாவது என் மூலமாய் உம் நாமம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அதாவது ரோமர் 12:1 ஒரு வசனம் போட்டிருப்பாங்களா, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். பாருங்க, இந்த இடத்துல உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. அப்போ இந்த இடத்துல ஜீவ பலியாக நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும் என்ற அர்த்தம், ஜீவ பலின்ற அர்த்தம் பார்த்தீங்கன்னா நம்ம உயிரோடு சாகுறது, அதாவது நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கலாம், தூங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஆனால் தேவன் உள்ளேருந்து நம்ம ஆவியானவர் சொல்லுவார், நீ எந்திரிச்சு ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். அப்போது நம்ம தூக்கத்தை அர்ப்பணித்து என்ன பண்ணணும்? ஜெபிக்க வேண்டும். சில காரியங்கள் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் தேவன் சொல்லுவார், நோ, அது கிடையாது. ஏதாவது நம்மளுக்கு சாப்பிடணும், சில காரியங்கள் வந்து இங்கே போகணும்னு நம்மளுக்கு ஆசையாக இருக்கும் ஒரு இடத்துக்கு, ஆனால் தேவன் சொல்லுவார் போகக்கூடாது. அப்போது எதெல்லாம் தேவன் சொல்கிறாரோ அதை கேட்கணும். ஒருவேளை நம்மளுடைய சரீரம் அதை செய்யறதுக்கு ரொம்ப ஈகராக இருக்கும் பொழுது, ஆனால் தேவன் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும். அதுதான் ஜீவ பலின்னு சொல்லி இங்கே சொல்லுகிறது பாருங்க. அப்போது நம்ம சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்போதான் நம்ம மூலமாக தேவன் நாமம் பரிசுத்தப்படும் பாருங்க. இதான் தேவனுடைய விருப்பத்தை இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது பாருங்களேன். தேவன் நம்ம வாழ்க்கையின் துவக்கத்திலிருந்தே படைத்தவர் மட்டுமல்ல, அவர் நம் பயணத்திற்காக வடிவமைப்பும் திட்டத்தையும் வைத்திருப்பவர். வடிவமைப்பையும் திட்டத்தையும் வைத்திருக்கிறார். நம்ம மேலே ஒரு திட்டம் வைத்திருக்கார், முன்குறித்திருக்கிறாரு. அப்போ நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவன் ஒரு நல்ல திட்டத்தை உருவாக்கியவர் என்ற ஒரு விசுவாசத்துடன் ஜெபிக்க வேண்டும் பாருங்க. தேவனை கூப்பிட்டு ஜெபிக்கும் பொழுது, தேவனை அழைக்கும் போது பயம் அல்ல, நம்பிக்கை மற்றும் பாசமுள்ள ஒரு உறவுடன் அப்பா அப்படின்னு சொல்லி உரிமையோடு ஜெபிக்க வேண்டும். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உமது நாமம் என் வாழ்க்கையிலும் என் வார்த்தையிலும் என் நடத்தையிலும் பரிசுத்தமாகவும் மகிமைப்படுத்துவதாயும் இருக்கட்டும். என் ஜெபங்களை உமக்கு ஏற்றதாக மாற்றி உம்மையே முதன்மைப்படுத்தும் இருதயத்தை எனக்கு அளிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இயேசு நாமத்தில் ஆமென்.